ம்.
சாமி கும்பிட்டு கிளம்பி.
ஒரு ஓட்டு தானா? இந்த வழி தானே போக முடியும். உங்க அப்பா டாடி ஏலே சாப்பாடு.
அப்படியே ஒரே நிமிஷம் லைன்ல இரு. ஒரு நிமிஷம் லைன்ல இரு.
பொங்க வைக்கிறோம்.
எல்லாருமே வந்திருக்காங்க.
அது சொல்கிறேன் நான்.
சரி.
ஃபோன் பண்ணுங்க.
சரி,
நீங்க வந்து தங்கிட்டு குளிச்சுட்டு
உனக்கு இங்கே இரு.
எல்லாருமே வந்திருக்காங்க.
அது சொல்கிறேன் நான்.
சரி.
ஃபோன் பண்ணுங்க.
சரி, ஓகே.
நீங்க வந்து தங்கிட்டு குளிச்சுட்டு
உனக்கு இங்கே இரு.
ஹலோ.
அம்மன் வந்து காலியாக இருந்தது
இங்கே தான் ஸ்ட்ரைக்கா?
அங்கே வந்து கீழே முன்னு போய் நின்று
பூட்டிக்கங்க,
போனா இரு இரு.
நான் ரொம்ப நேரம் இருந்தேன்.
பார்த்தேன் அப்புறம் பார்த்தேன்.
அதுக்கப்புறம் தான் உங்களை கூப்பிட்டேன்.
ஆ
உங்களையும் நானும் சேர்ந்து கூப்பிட்டேன், வாங்க. உன் மனசாட்சியா பேசுங்க சார்.
அதான்டா இப்போ இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தா ஏறவே முடியாது.
ஆமா,
ஃபுல்லாக ஏற்றிட்டு அவன் அவன் அங்கே எல்லாம் ஓடி போய் ஓடி போய் வரும். ஆமாம், ஏறவே முடியாது. ரொம்ப கஷ்டம்.
போனோம் நம்ம ஒரு ஒரு ஒன்றரை ஹவர் வெயிட் பண்ணுமா? ஒன்றரை ஹவர் ரெண்டு ஹவர். அவன் கீழே சவாரி ஏற்ற மாட்டான் நம்ம ஜீப்பு.
வந்துச்சா? ஆ ஆ ஃப்ரெண்டு வந்துச்சா?
எல்லாம் இறக்கி விட்டு வர்றது.
வண்டி என்ன ரேட் வரும்?
அவ்வளோ லைன்
பொலிரோ வந்துடும் ஹில்ஸு.
மூணு மணிக்கு மேலே மேலே ஏற்ற மாட்டான், அங்கேயே நிப்பாட்டுவான்.
பொலிரோ இந்த four wheel drive, four wheel drive இல்லை, டூ வீல் டிரைவ். டூ வீலர் தான். அது ஆனால் அவர் ஏறி வந்தாலும் நிறைய வண்டி ஹில்ஸில் தான் வச்சுருக்காங்க.
அதில் வண்டியை போட்டு திருப்பிக்கிட்டு எப்படி நிப்பாட்டுறது?
ம் ம் அதனால தான் பிரச்சனையே.
ஓ.
இது இது.
இதெல்லாம் கல்லு கொடி இதை விட கொடூரமாக இருக்கும். கண்ணை மூடிடுவேன்.
என்னன்னா இந்த பதினாறு பசங்க நிறுத்தம் தான் நூறு பேர் சேர்க்கணும்னு முடிவு பண்ணும்.
ஏங்க, இப்போ விழுப்புரத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டோம் இல்லைங்களா? ஒரு மீட்டிங்கில் திடீர்னு சொல்லிட்டேன், ஐயனாரால தான் இந்த சங்கம் வீணாகுது அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு.
வீணாவது ஒரே வார்த்தை
அப்போ என்னோட உழைப்பு நீங்கள் நினச்சி பார்க்குற மாதிரி தான் ஆச்சு.
வீணா போச்சு.
ஆமாம்.